இந்த neet தேர்வை பொறுத்தவரையில் தமிழகத்தினுடைய ஏழை எளிய நடுத்தர மாணவர்கள் சில வருடங்களாக வெளி மாநிலத்தில் உள்ள மாணவர்களுக்கு சவால் விடும் வகையில் மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். தயவு கூர்ந்து கல்வியை அரசியலாக்க வேண்டாம், மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப வேண்டாம் என்று அரசிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி இந்தியாவிற்கு பொருளாதார வளர்ச்சியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும். நல்லரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மத்திய அரசு மூன்றாவது முறை இந்தியாவை வல்லரசாக மாற்றும். வேற என்ன சொல்லுங்க?
tamilmaanilacongress ராஜ்யசபா எம்பி ஏதாவது வாய்ப்பு?
என்னத்துக்கு?
பாமகவுக்கு ராஜ்யசபா எம்பி
எதுக்கு எதுக்கு என்ன என்ன சார் புதுசாக சொல்கிறாரு?
இருக்கா பதவியா இருக்காங்க, இருக்கா பதவியில் இருக்கா?
இந்த அமைச்சரவை
என்னத்துக்கு என்ன? என்னத்துக்கு என்ன? வேற
வாரிசுகளுக்கு தான் அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? 20 வாரிசுகளுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து, ஏன்னா வாரிசு எதிர்த்தார் முதல் மோடி, ஆனா அந்த வாரிசுகளுக்கே கொடுத்துருக்காருன்னு சொல்லி ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஜனநாயகமாக போய் தேர்ந்தெடுக்கணும்.
ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இந்தியாவை பல்வேறு துறைகளிலே சரியான முறையிலே வழிநடத்தக்கூடிய நேர்மையானவர்களை, திறமையானவர்களை பிரதமர் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் முடிவெடுப்பார்கள்.
திமுக வந்து இந்த வெற்றியை வந்து முப்பெரும் விழாவா கொண்டாடுது இல்லைங்க சார். இந்த வெற்றியை எப்படி நீங்க பாக்குறீங்க? திமுகவோட வெற்றி நியாயமான வெற்றியா பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க சார்?
ஆளுங்கட்சியுடைய அதிகாரப்பலம்.
திமுக 40 தொகுதிகள் வெற்றி பெற்றது வந்து பெரிய ஜனநாயக வெற்றி எங்களுக்கு எடுத்து.
பணபலம், ஆட்பலம், அதிகார பலம்.
இந்த neet தேர்வு விமர்சனம் ஆயிருக்கு.
ரைட்.
வினா.
பேசுவாங்க.